Good evening madam.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று இந்த சம்பவம் கரூர் சம்பவத்தை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய பூதாகரம் கிளப்புறாங்க. ஸோ ஒரு சாரார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து மொத்த தப்பு tvkvijay அவர்கள் மேலையும் அவங்க நிர்வாகிகள் மேலையும் உள்ள தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார் சொல்றாங்க. ஆனா இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து பெரிய பிளே பண்ணதே வந்து ஆளுங்கட்சி தான், இவங்க தான் இது பண்ணி இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு காரணமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் நமக்கு எதுவும் எந்த அளவுக்கு ப்ரூஃப் இல்லை, எதுவுமே இல்லை, நம்ம அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். இருந்தாலும் இந்த ரெண்டு தரப்புமே இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஆளுங்கட்சி தரப்புல இருந்தும் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, டிவிகே தரப்புல இருந்தும் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு விடுமுறையா இருந்தாலுமே. ஸோ அதனுடைய காரணம் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்ம டிவிகே கட்சி சார்பாக நேற்று பயங்கர ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது நடந்தது, ஒரு மீட்டிங் மாதிரி. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அசம்பாவிதமும் நடந்துட்டு ஒரு 40 பேர்கிட்ட, ஆக்சுவலாக நேற்று வர நிலவரப்படி 39 பேர் இறப்பு கணக்கு. இன்னைக்கு ஒரு சீரியஸா இருந்த ஒரு இளைஞர் வந்து இறந்திருக்காரு. அதோட சேர்த்து இப்போ 40 இறப்பு கணக்கு அவங்க சொல்றாங்க, 40 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, இதுல வந்து ஒரு 50க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, அவங்களும் சிகிச்சை பிரிவுல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்மளோட நம்மளோட விஜய் கட்சி தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு திட்டமிட்ட சரிதான். ஆக்சுவலா அங்க வந்து கலவரம் நடக்கிறதுக்கு, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஒரு நெரிசல் ஏற்பட காரணமே இல்லை, நாங்கெல்லாம் நல்லா தான் இருந்தோம், திடீர்னு கூட்ட நெரிசல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு எங்களுக்கே இது டவுட்டா இருக்கு, நாங்களா அதாவது எங்க கூட்டத்துல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது, எங்களுக்கே அது கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு டவுட் அவங்களுக்கு வருது. அதனாலதான் அவங்க வந்து இப்போ நம்ம உயர் நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து நம்ம அஜித்குமார் கொலை வழக்குல எப்படி சுமோட்டோவா வந்து சிபிஐக்கு வழக்கை வந்து இது பண்ணாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால கோர்ட்டு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஃபைலிங் பண்ணுங்க, நாளைக்கு ஃபர்ஸ்டா இதை ஹியரிங்ல எடுத்து என்னன்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க நம்ம நீதிமன்ற சார்பா. ஸோ இது வந்து நாளைக்கு தான் அடுத்த தகவல் தெரிய வரும். இது எதன் அடிப்படையில
இல்ல, இதற்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டு உயிர் தப்பிய நபர் வந்து இன்னைக்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தை நாடி இனிமே ஃபியூச்சர்ல வந்து விஜய்க்கு வந்து இந்த ரேலி எதுவுமே கொடுக்க கூடாது, அதை பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் இன்னைக்கு ப்ளீ பெட்டிஷன் ஃபைல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஸோ அதான் சார், ஆக்சுவலா இப்போ இரு தரப்பினருக்கிடையே கவர்மெண்ட் ஒரு பக்கம் நிக்கி, டிவிக்கே ஒரு பக்கம் நிக்கி. ஸோ கவர்மெண்ட் சார்பில் என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கட்சியோட கவனக்குறைவு, நாங்க வந்து ஃபர்ஸ்டே 10,000 பேருக்கு தான் பெர்மிஷன் கொடுத்தோம், அவங்க வந்து 30,000 பேர் வந்துட்டாங்க. ஸோ அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, 2000க்கு மேற்பட்ட போலீசார் வந்து குமிச்சிருக்கோம். ஆனா இதுக்கு மேல போலீசார் குமிச்சோம்னா அந்த இடத்துல போலீஸ்காரங்களுக்கே இடம் பத்தாது. சோ பப்ளிக் வந்து சஃபர் ஆவாங்க. அதனாலதான் நாங்க கொஞ்சம் லிமிட்டடா கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்ல, அவங்க ப்ராப்பரா எல்லா ரீசன்ஸ் ஆக்சுவலா அந்த மாநாட்டுல வந்து இதை நடத்தும் போது, இந்த மீட்டிங் நடத்தும் போது வேற ஒரு இடத்தை தான் விஜய் தரப்பினர் கேட்டிருந்தாங்க கட்சி சார்பா. அது வந்து இதை விட குறுகலான இடமா, நம்மளோட காவல்துறையினர் தான் அது வந்து இதை விட நெருக்கடியா இருக்கும். சோ போக்குவரத்து எல்லாம் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்ல, பார்க்கிங் வசதி எல்லாம் அந்த சைடு கிடையாது. சோ அதனால அதை விட இதுதான் உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு சொல்லி அவங்க வந்து சஜஷன் கொடுத்ததா இப்போதைக்கு தகவல் வருது. அதனால இப்ப இரு தரப்பினருக்குமே என்னன்னா, இவங்க அவங்கள சொல்றாங்க, அவங்க இவங்கள சொல்றாங்க. ஆக்சுவலா இதுல வந்து மக்களிடையே, நம்மளோட பத்திரிகையாளர்களிடையே ஒரு கேள்விக்குறி என்னெல்லாம் வருது அப்படின்னா, அதாவது சம்பவம் நடந்தது வந்து ஒரு 8, 7:45, 8 மணி சம்பவத்தை பத்தி நம்ம பொதுமக்கள் அங்க கூட்டத்துல உள்ளவங்க, அது மட்டும் இல்ல நம்மளோட பத்திரிகையாளர்கள் அங்க போனவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 8 மணி கிட்ட நடந்தது இந்த விஷயம். ஆனா ஆக்சுவலா அங்க உள்ள கூட்டம் வந்து கிளியரானதே நைட்டு 12 மணி 1 மணி வரை அந்த அளவு ரஷ் இருந்தது. அங்கெல்லாம் அங்கங்க பிளாக் பண்ணிட்டாங்களாம். சோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட திமுக கட்சியில இருந்து நம்மளோட அன்பில் மகேஷும் பாலாஜி அவர்களும் ப்ரீ பிளான்டா அங்க போனது மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. அது எப்படி இவ்வளவு கூட்டத்தை தாண்டி தான் அவங்க வந்து அந்த அரசு மருத்துவமனைக்கு போக முடியும்? அதுவும் இவ்வளவு நெரிசலுக்கு இடையே அவங்க அங்க இருந்து வர்றதுக்கே 2 மணி நேரம் ஆகும். தகவல் தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தகவல் தெரிஞ்சு வர்றதுக்கே, திருச்சி அந்த சைட்ல இருந்து வர்றதுக்கே 2 மணி நேரம் ஆகும். சோ அவங்க 5 நிமிஷத்துல மருத்துவமனையில போய் 2 வாரம் நின்னாங்களாம். அந்த மாதிரி அழுதுகிட்டு மீடியாலாம் அவங்களை கவர் பண்ணிட்டு அதெல்லாம் ஒரு தரப்பினர் வந்து சொல்றாங்க. எப்படி வந்து இவங்க அப்ப ப்ரீ பிளான்டா தான் பண்ணிருக்காங்க, இந்த சம்பவத்துக்கே ஒருவேளை இவங்க கூட காரணமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பினர் வைக்கிறாங்க. சோ இது வந்து நம்ம கவர்மெண்ட் இதுல இருந்து என்ன சொல்றாங்க, இது வந்து விஜய்க்கு வந்து கட்சி நடத்த தெரியல, ப்ராப்பரா எந்த ஒரு ப்ராப்பர் பிளானிங்கும் இல்ல, எந்த ஒரு ஷெட்யூலும் இல்ல, அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, விஜயே லேட்டா தான் வந்தாரு, அதனால மக்கள் காலையில இருந்து வெயிட் பண்ண மக்கள் ஒழுங்கான சாப்பாடு இல்ல, குடி தண்ணீர் இல்ல, ஒழுங்கான காற்றோட்டம் இல்லாம அவங்க வந்து பாதிப்புக்கு உள்ளானாங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்து ஒரு இங்கிலீஷ் பேப்பர் நான் இப்போ ரீசெண்டா காலையில படிச்சேன். அதுல என்ன தகவல் கொடுத்திருக்காங்கன்னா அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு 8 மணிக்கு கிட்ட இது தொடங்குது. 8 மணிக்கிட்ட 7:30க்கு விஜய் வராரு, ஒரு 8 மணிக்கிட்ட இது தொடங்குதுன்னு வைங்க. சோ அந்த சமயத்துல நல்லாதான் போயிட்டு இருந்ததான். திடீர்னு அந்த சம்பவம் அந்த இடத்துல ஒரு பெண்ணோட குழந்தைய காணுமா, யாரோ ஒரு பெண்ணோட குழந்தைய எடுத்து தூக்கிட்டு போறாங்களாம். சோ அத வந்து அந்த பொண்ணு வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அந்த சைடு உள்ளவங்க எல்லாம் கொஞ்சம் கலைஞ்சாங்களாம். அதுக்கப்புறம் என்னன்னா, விஜய் வந்து இந்த மாதிரி நம்ம திமுக கட்சியை தாக்கி பேசிட்டு பாடிட்டு இருக்கும்போது இந்த பாலாஜி அவர்களை நேம் எல்லாம் மென்ஷன் பண்ணிருக்காரு மைக்ல. அந்த டைம் பார்த்து கரெக்டா பவர் ஆஃப் ஆயிருக்கு. சோ பவர் ஆஃப் ஆகி விஜய் மைக்ல பேசுனது ஆடியன்ஸ்க்கு மக்களுக்கு கேட்க முடியாம அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. பவர் ஆஃப் ஆன உடனே மக்கள் கொஞ்சம் சலச்சல் ஏற்படும்ல, அந்த ஒரு இதுல வந்து போலீஸ்காரங்க காவல்துறை துறையினர் வந்து லத்தி சார்ஜ் பண்ணிருக்காங்க மக்களுக்குள்ள.
ஆமா.
அதுதான் கூட கொஞ்சம் மக்கள் பயந்து ஓடுனாங்க. அந்த மாதிரி அந்த நியூஸ் பேப்பர்ல தகவல் வருது நமக்கு. சோ
இல்ல, இது வந்து எப்படி மேடம், இது வந்து எந்த மீடியாவுமே இதை பத்தி எதுவுமே பேசல. பட் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பர்டிகுலர் அந்த இங்கிலீஷ் மீடியா தான் இது பண்ணியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அந்த இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு, டீட்டெயிலா எல்லா தகவலும் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, மக்கள் அதாவது அந்த பாதிக்கப்பட்ட உள்ளவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த இடத்துல சம்பவத்துல போனவர் வந்து கிளியர் கட்டா என்னென்ன நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஃபர்ஸ்ட் போகும்போது அந்த இதெல்லாம் அந்த தடுப்பு சுவர்லாம் இல்லையா, தடுப்பு கயிறு வந்து கெட்டப்படலையா, 4 மணி 5 மணி அளவுக்குலாம் அதெல்லாம் இல்லையா. ஆனா விஜய் வந்த பிறகு மக்கள் கூட்டம் நெரிசல் ஆக ஆக அந்த கயிறை வந்து சுத்தி கெட்டிட்டாங்களாம்.
அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப நிறைய அந்த வீடியோஸ்ல எல்லாம் காமிக்கிறாங்க, ஜென்ரேட்டருக்குன்னு தனியா வந்து ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் சீட் மாதிரி போட்டிருக்காங்க. அதெல்லாம் அடிச்சு தள்ளிக்கிட்டு போறாங்க இளைஞர்கள் வந்து.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு வந்து ஒரு இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூரை மாதிரி பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. அதுல இருந்து ஒவ்வொருத்தரை மிதிச்சு ஏறி மேல வராங்க.
ம்
ஸோ அந்த இடத்துல இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா மேடம், எது எது எப்படியோ இவங்க சொல்றது இதெல்லாம் நம்ம சொன்னாலுமே அந்த இடத்துல பப்ளிக் இவ்வளவு கூட வேண்டிய அவசியம் என்ன? நைட்டு ஒரு 8 மணி 7 மணியா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்க போறீங்க வைக்கிறீங்க, ரைட்டு ஓகே. அந்த இடத்துல கை குழந்தையையும் பச்சிளம் குழந்தைகளையும் 7 வயசு 8 வயசு 9 வயசு குழந்தைகளை நீங்க கூட்டிட்டு போய் அவ்வளவு கூட்ட நெரிசல்ல கொண்டு போய் பலி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
அது தப்புதான்.
அது உங்களுடைய தப்பு தானே, அது ஒரு பொதுமக்களுடைய தப்பு தானே மேடம்.
மக்களோட கவனக்குறைவு அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அதாவது இவ்வளவு கூட்டம் வரும்னு எப்படின்னு தெரியும். அந்த கூட்ட நெரிசல் எப்படியும் அதாவது உள்ளூர் மக்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு. சோ அவங்க மூலமா தகவல் தெரியாமலாம் இருந்திருக்காது. ஒருவேளை பக்கத்து ஊர்ல உள்ள சொந்தக்காரங்க வீடு இருக்குன்னா கூட இவ்வளவு நெரிசல் இருக்கும் வைக்கும்னு எல்லா தகவலும் தெரியாமலாம் இருக்காது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே உள்ள விஜய் மாநாடுல பயங்கரமான, அதுவும் அது ஏக்கர் கணக்குல இடம், அதனால தெரியல அந்த அளவுக்கு. சோ அதனால அவ்வளவு கூட்டம் வரும்னு மக்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. அவங்க ஒரு ஆர்வ கோளாறுல போயிருக்காங்க. அரசாங்கமும் என்னடானா அந்த மாதிரி எங்களால முடிஞ்ச அளவு நாங்க பண்ணிட்டோம், அது வந்து டிவிகே இளைஞர்கள் தான் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல, ஆனா வந்து இந்த இடத்துல வந்து அரச குறை சொல்றதுலயும் அர்த்தங்கள் இல்ல மேடம்.
மக்களும் கோஆபரேட் பண்ணணும். நான் என்ன சொல்றேன், திடீர்னு அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்து செருப்பை கலத்தி விஜய் மேல எறிறாங்க.
ஆமா, உண்மைதானே மேடம். ஆமா
அது வந்து டிவில கேப்சர் ஆயிருக்கு மீடியால. அப்ப எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா, பொதுமக்கள் வந்து மேக்சிமம் கூடுனது விஜயோட ரசிகர்களா தான் இருக்கும்.
ஆமா.
இவ்வளோ தள்ளு முள்ளுக்கு இடையில உயிரை கொடுத்து ஒரு தலைவனை பார்க்கணும்னா கண்டிப்பா அவங்களோட ரசிகரா தான் இருக்கும். அதுல வந்து ஒருத்தன் செருப்பை தூக்கி எறிறானா இது கண்டிப்பா யாரோட சதி செய்யலும். இது வந்து கலவரம் உண்டு பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துல யாரோ செருப்பை தூக்கி எறிகிறாங்க. அது கல்லெல்லாம் தூக்கி எறிஞ்ச மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதாவது கல்லை தூக்கி எறிகிறது. அப்புறம் அந்த சின்ன பிள்ளைய எடுத்ததுதான் ஃபர்ஸ்ட் கலவரமே வந்திருக்கு. அந்த பெண் கையில இருந்து அந்த குழந்தைய புடுங்கினதுதான் அதுதான் ஸ்டார்டிங்.
ம்.
அதுல மக்கள் வந்து கொஞ்சம் அப்படி சலசலப்பு ஏற்பட்ட உடனே லைட் ஆஃப் ஆயிருக்கு. லைட் ஆஃப் ஆன உடனே காவல்துறையினர் வந்து லத்தி சார்ஜ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த தகவல் வந்து நம்ம மீடியா யாருக்குமே வெளி வரல. அந்த இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ல லைன் பை லைனா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க இது என்னெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த கயிறு கட்டினது சொன்னல, ஆக்சுவலா 4-5 மணி வர அளவுக்கு அந்த சுற்று கயிறு கட்டலையாம்.
இல்ல ஆனா அந்த சூழ்நிலையில என்ன நடந்ததுன்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. இப்போ இவங்க வந்து போலீஸ் வந்து ஒரு லேசான தடியடி நடத்தியிருக்காங்க. இப்போ அது வந்து எல்லா இடத்துலயுமே நடக்கும். இப்போ இவங்க வந்து அந்த இடத்துல பாதுகாப்புக்காக பெண் காவலர்களும் இருந்திருப்பாங்க, மத்தவங்களும் இருந்திருக்காங்க, மத்த காவலர்களும் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்கள போய் தள்ளுவாங்க, வைப்பாங்க, அவங்கள தள்ளி போட பவர் கட் ஆன உடனே தள்ளிடுறாங்க வச்சுறாங்கிற நேரத்துல அவங்க லைட்டா வந்து அடிக்க தான் செய்வாங்க. அவங்களுக்குள்ள ஆயுதம் தானே. சோ அந்த இடத்துல அதை வந்து நம்ம எப்படியும் சொல்லவும் முடியாது இவ்வளவு கூட்டத்துல.
அதாவது அவங்க அவங்க ஒரு ப்ரிகாஷனுக்காக பண்ணிருப்பாங்க, அது ஒண்ணும் இல்ல.
ஆமா,
நான் என்ன சொல்ல வரேன், இந்த கல் எறிகிறது, இந்த மாதிரி செருப்பை வீசுறது, இந்த கும்பல் எப்படி உள்ள வந்தது, அது வந்து ஒரு கேள்விக்குறி.
இது வந்து எப்படின்னு தெரியல.
சோ அதுக்குதான் இப்ப நீதிமன்றத்தோட துணையை நாடி இருக்காங்க நம்ம டிவிகேவினரும். அரசாங்க தரப்புலையும் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரி இது பண்ண சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சோ இதுல யார் குற்றவாளி அப்படிங்கிறது வெகு விரைவில் மக்களுக்கு தெரிய வரும்.
ஓகே மேடம், அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் தரப்புல வந்து 20 லட்ச ரூபாய் இறந்தவங்களுக்கு நிவாரணம் கொடுத்திருக்காரு. அரசு தரப்புல இருந்து 10 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் விஜய் தரப்புல இருந்து மத்த யாருமே வந்து போய் இன்னும் போய் பார்க்கல டைரக்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜயே போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் விஜய் போறது?
சார் ஆக்சுவலா இவ்வளவு தூரம் ஒரு ரஷ் இது பண்ணி அந்த இவ்வளவு கிளம்பிட்டிக்கு காரணமே விஜய் வந்து போனதுதான். ஸோ இதுல இவரு வேற ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஹாஸ்பிட்டல்ல கூட்டம் கூடும், அந்த மருத்துவமனைக்கு போய் பார்க்கலாம், அதெல்லாம் அவர் தயங்கவே மாட்டாரு. ஆனா அவர் அங்க போனாலும் அவர் மேல கூட்டம் கூடும். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி செருப்பு பெருஞ்ச கல்லெறிஞ்ச கும்பல் அங்க போயிட்டு 4-5 பேரை சேர்ந்து ஏன் நீதான காரணம் அப்படி இப்படின்னு அங்க கலவரம் உண்டு பண்ணவே நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ அதனால நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்க அங்க போக வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அதனால நீங்க கிளம்புங்க, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்னு நிறைய பேர் விலக்கி விட்டுருப்பாங்க. கட்சி சார்பாகவும் சொல்லியிருப்பாங்க, ஏன் காவல்துறை சார்பாவே சொல்லியிருப்பாங்களே, சார் நீங்க அங்க போக வேண்டாம், பெரிய பிரச்சனை வந்துரும், தயவு செய்து நீங்க போங்க, அடுத்தது என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு காவல்துறையினரே சொல்லியிருக்கலாம். சோ அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண முடியாது.
ஓகே
விஜய் குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை சார். நான் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு மனிதனா ஒரு இதை இது பண்ணுங்க. இவ்வளவு தூரம் அவர் வந்து பொது தொண்டு பண்ண வாராரு, அவருக்கு இவ்வளவு பெரிய சோதனையா இருக்கும்போது நமக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா மக்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சிருக்கணும், தேவையில்லாம இவ்வளவு கூட்டம் கூடி இருக்க கூடாது. அது மட்டும் இல்ல, எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல, ஆனா இது வந்து விரைவில் கண்டுபிடிக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க ஏதோ ஒரு சதி நடக்குது, நம்ம டிவிகேவை ஒழிக்கிறதுக்கு பயங்கரமா சதி நடக்குது பிற கட்சியினரால அப்படின்னு ஒரு இது வருது. எதுனாலும் நான் என்ன சொல்ல வரேன், நேர்மையான வழியில இது பண்ணுங்க மக்களை. ஏன் இப்படி அசிங்கமா? நான் வந்து அது யாரு பண்ணா நமக்கு தெரியாது, ஆனா பண்ணவங்கள சொல்றேன். யாராவது பண்ணிருப்பாங்க தானே, அப்படி பண்ணிருந்தா அவங்கள சொல்றேன், கேவலமா இல்லையா அவங்களுக்கு? இப்படி ஒரு ஓட்டு நீங்க வாங்கணுமா? இப்படி மக்களையே கொன்னு மக்கள்கிட்ட நடிச்சு அப்படி ஒரு ஓட்டு நீங்க வாங்கணுமா? யாருனாலும் சொல்றேன். சோ அதனால மக்கள் யோசிக்கணும், நல்ல ஒரு தலைவரை வந்து சூஸ் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஓகே, நன்றி மேடம்.